Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஹியூமர் தன்னுடைய சிக்னேச்சரா வச்சு சுந்தர் சி அவர்களை இன்ஸ்பிரேஷனா வச்சு அடுத்த சுந்தர் சியாக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய இயக்குனர் கார்த்திக் யோகி அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த ஸ்பீச் யார் ரெடி பண்ணி கொடுத்தா தெரியல, இது நாசர் சாரோட வேலையை தான் இருக்கும் நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்சில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசிட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் thanks சொல்ல முடியல, டைம் இல்லை. இப்போ ரொம்ப மொனோட்டனஸாக தான் இருக்கும், Cringe-ஆக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. பட் நிறைய பேருக்கு thanks சொல்லணும். ஏன்னா சில பேர் ஃபோன் பண்ணி கோச்சிக்கிட்டாங்க, எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்ல தலைவான்னு அழுதுட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஃபார்முலா இருக்கும், பரவாயில்ல, நன்றி சொல்லிக்கிறேன், பொறுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நன்றி. கேட்குதா? ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு நன்றி வந்து ஆரம்பிக்கிறதுல என்னோடய ப்ரொடியூசர்ஸ். அந்த ப்ரொடியூசர்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் வந்து நட்ராஜ் சார் தான். விஸ்வபிரசாத் சார் வந்து நான் காரில் போகும், அதான் ஆஃபீஸில் போகும்போது கதை சொன்னேன். விவேக் சார்னு அங்கே இருக்கார், காரில் போகும்போது கதை சொன்னேன். நீ பண்ணு மச்சான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் உட்காந்துருக்காரு. அடிக்கடி ஃபோன் பண்ணி சொல்லுவார், மச்சான் நம்ம பாடையிலே போயிட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அடிக்கலாம் ஃபோன் பண்ணி சொல்லுவார். இது அப்ரூவ் பண்ணல, இது அப்ரூவ் ஆச்சு, எந்த ஒரு விஷயமும் வந்து என் காதுக்கு வராமல் கடைசி வரைக்கும் கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்திருக்காரு. இன்றைக்கி இந்த சக்ஸஸ் மீட் வரைக்கும் வந்திருக்கிறது காரணம் நட்ராஜ் தான். ரொம்ப ரொம்ப நன்றி தலைவா, ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபஸ்ட்டு நிறைய பேர் வந்து ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, இது ஜஸ்ட் எனக்கு கா காமெடி படமாக இல்லாமல் கடந்து ரைட்டிங்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எப்படி எல்லா கேரக்டரையும் வடிவமைச்சிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ரைட்டிங்காக நிறைய வேலை பார்த்தோம். என்னோடய screen play writers Vignesh Babu, Vignesh Venugopal இங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அந்த ரைட்டிங் வந்து ஸ்க்ரீனில் கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீடம் வேணும், க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஃப்ரீடம் எனக்கு எனக்கு வந்து இப்போ நான் என்ன கேட்குறேனோ அதை கொடுக்கணும். சந்தானம் நான் கூலாக வச்சுக்கணும் ப படத்தில். ஏன்னா அவங்க அவர் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் our effort போட்டு பண்ணுறாரு. இப்போ இந்த அந்த ஃப்ரீடம் வரணும் அப்படின்னா உள்ள க்ரியேட்டிவிட்டிக்குள்ளே தலையிடக்கூடாது. தலையிடக்கூடாதுன்னு இல்லை, கதை கேட்டுட்டு ஓகே பண்ணிட்டா அதை நம்பி விடணும். அந்த நம்பிக்கை வந்து அறுபத்தி மூணு நாள் கொடுத்தாரு. சத்தியமாக சொல்கிறேன், அதுக்கு என் சைட்லேருந்து நான் மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு ஷார்ட்லேயும் தலையிடல, நீ என்ன வேணால் எடு மச்சான், நீ எதை வேணால் பண்ணு மச்சான் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் ஒரு சஜஷன் ட்ரெய்லரில் கூட இந்த ஷார்ட் போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் அவர் ஒன்று ரெண்டு சொல்லுவார், அந்த ஒன்று சஜஷன் நான் வச்சுப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் அது ஸ்க்ரீனில் கன்வெர்ட் ஆச்சு. ஸ்க்ரீனில் கன்வெர்ட் ஆனதுனால தான் அது ஒரு வெற்றி அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த க்ரியேட்டிவிட்டி ஃப்ரீடம் இனி நான் நான் எல்லா எல்லா ப்ரொடியூசர்ஸ்ட்டையும் நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அந்த க்ரியேட்டிவிட்டி ஃப்ரீடம் கொடுத்தா கண்டிப்பாக அது அது அதுக்குண்டான குவாலிட்டியை நான் வந்து படத்தில் கொடுத்துருவேன். அது அது நான் கேரண்டி பண்ணுறேன். ஸோ இது the thing. And coming to technicians, first இந்த படத்தோட தூண் மிஸ்டர் தீபக் அங்கே சைலண்டாக உட்காந்துருக்காரு பாருங்க. அவர் அவர் என்னன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு புக் எடுத்துகிட்டு வந்தார். எதுக்கு தலைவர் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்கன்னு கேட்டேன். இல்லை இந்த புக்கை வச்சு நான் அப்பப்போ நான் ரிலாக்ஸ் டைமில் படிச்சுப்பேன் புக்கு அப்படின்னாரு. மூணே பேஜ் தான் படித்தார் படம் முடியிருக்கும். அந்த புக்கையும் முடிக்கல, அந்த புக்கு எங்கே போச்சுன்னு தெரில. அந்த அளவுக்கு ஏன்னா கூப்பிட்டு என்ன செஞ்சிட்டீங்களாடா அறுபத்தி மூணு நாளுன்றாரு. ஸோ பிளாக் அதான் ஒயிட் அண்ட் ப்ளூ காஸ்டியூமில் தான் வருவார். போகும்போது அதெல்லாம் உஜாலாக்கு போய் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதாகி சாயம் பிடிச்சி நீலகிரி சார் நின்றுட்டு இருப்பார்ல காக்கா பி வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த சட்டெல்லாம். ஸோ பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கு. அவர் அவரோட டீம் ஷெரீஃப், அப்புறம் அசிஸ்டன்ட் கேமராமேன் எல் ஃபெலிக்ஸு, பசங்க எல்லாத்துக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் கம்மிங் நெக்ஸ்ட் வந்து ஆர்ட் டைரக்டர் ராஜேஷ் வந்து அவரை பற்றி நான் தெளிவாக சொல்லணும்னா அவர் வந்து ஒரு Cinema க்கு செட் ஆகாத ஒரு ஆர்ட் டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப என்ன சொல்கிறது, பேசவே மாட்டார். மைக் எடுத்து பேசிங்கன்னா கூட பேச மாட்டார். ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ரீம்லி ப்ரொஃபஷனல். காலைங்கத்தாலே போயிட்டு இப்படி நின்னுப்பார், அப்படியே ஒரு சாதாரண ஒரு செட்டஸ்ட் மாதிரி நின்றுட்டுருப்பார். ஸோ அந்த அளவுக்கு அவர் டீம், அவங்க team Madan associate art director Madan, அவங்க டீம் செட்டஸ்டன்ஸ், அவங்களுக்கு ஒரு ரொம்ப thanks. And coming to next technician Sherif master மா ஆகட்டும், அவங்களோட டீம் ஆகட்டும், மேத்யூ மகேஷ் அவர்களாகட்டும், அவங்களுக்கு நன்றி. அண்ட் இந்த படத்தோட ஒரு இதெல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு ஷூட்டிங்கை கான்ட்ரிபியூட் பண்ணதை தாண்டி எனக்கு இந்த படத்தோட ரெண்டு பில்லர்ஸ் சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து ஷான் ரோல்டன். ஷான் ரோல்டன் வந்து எப்படின்னா அவர் நிறைய நல்ல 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 படங்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து யூனிக்காக பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் என்ன எக்ஸ்ட்ரானரியாக பண்ணார்னா ஸ்பேசிங் கொடுத்தாரு கரெக்டாக. இப்போ இப்போ அந்த கண்ணி வீட்டில் காலை வச்சு இப்படி திரும்பி அவன் ஓட்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ செகண்ட்ஸ் டயல் ஒரு ஸ்பேஸ் இருக்கணும். அந்த ஸ்பேசிங் கவர் வந்து அந்த மியூசிக் ஆஃப் பண்ணி கரெக்டாக எங்கெங்கே வந்து ஸ்பேஸ் கொடுக்குமோ அதை கரெக்டாக பண்ணி எக்ஸ்ட்ரானரியான மியூசிக் பண்ணார். நான் ரெஃபரன்ஸ் பிஜிஎம்மாக நான் கிளைமேக்ஸில் வந்து போட்டிருந்தது கேஜிஎஃப் படத்தோட பிஜிஎம் தான் நான் போட்டிருந்தேன். அந்த பிஜிஎம் கேட்டு கேட்டு எல்லாருமே புளிச்சிருச்சு. என்னடா இந்த பிஜிஎம் எப்படி அடிக்கணும் அடிக்க முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதை விட எக்ஸ்ட்ரானரியாக ஒரு பிஜிஎம் அடித்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்காரு. Thanks a lot Shan. And இன்னொரு பில்லர் வந்து கடைசி உட்காந்துட்டு இருக்காரு, அவர் தான் எடிட்டர் சிவனந்தேஸ்வரன். அவர் வந்து அசப்பில் பார்க்கறதுக்கு என்னோட நண்பர் அருண் அலெக்சாண்டர் மாதிரி இருப்பார். அவர் தவறிட்டார். அவர் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு. அந்த அளவுக்கு அசப்பில் இருக்கிற ஒரு ஆள். ஒர்க்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க்கு. ஏன்னா தீரன் படம் பார்த்துருப்பீங்க, அப்படியே அப்படியே கரெக்டாக கிறிஸ்பாக வெட்டிருப்பார். இந்த படத்தில் என்ன லேகுன்றதை எனக்கு கண்டுபிடிச்சார். தலைவர் இது போதும் தலைவர், இது போதும் தலைவர், இவ்வளோ போதும், இதுக்கு மேலே இது வேண்டாம். ஏன்னா அந்த டெலிட்டட் சீன் கூட பார்த்துருப்பீங்க, கூல் சுரேஷை புதைக்கிறது பயங்கர எஃபோர்ட் போட்டு எடுத்தோம். ஆனால் அதை வந்து வெட்டிட்டாங்க. ஆனால் டெலிட்டட் சீனில் விட்டோம். ஏன்னா அவர் சொன்னது என்ன, கதையோட பேசிங்கில் இப்போ வந்து ஹீரோ கேரக்டர் சேசிங்கில் போயிட்டு இருக்காங்க. அந்த சேசிங்கில் போயிட்டு இருக்கும்போது கட் பண்ணி ஒரு ட்ராமா படம் அந்த இடத்துல ஒரு லேக் அடிக்குன்னு சொல்லி எனக்கு எங்கெங்கெல்லாம் அந்த லே அந்த மைனஸை வந்து தூக்கிட்டாரு. ஸோ அதனால தான் படத்தோட கிரிப் போல சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அவரோட அசிஸ்டன்ட் அபிஷேக், அவனை பற்றி சொல்லி ஆகணும். இந்த படத்தில் வந்து என்னை அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு ஈக்குவலாக ஒர்க் பண்ணான்னா அபிஷேக் தான். அவனுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாப்ஸ் கொடுத்துருங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த அவுட்டு கேட்டாலும் நான் என்ன பண்ணாலும் தூங்காமல் கொள்ளாமல் என் ஸ்பாட் எடிட்டராக ஒர்க் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அவன் வந்து இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி இங்கே வரைக்கும் உட்காந்து நின்றுட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு பெரிய thanks. And I think technician team முடிஞ்சாரா?
ஸோ இதுதான் technician team. Coming back to artist, டக்கு டக்குன்னு போயிடுறேன். ஃபஸ்ட்டு என் நண்பன் ஆரம்பித்தது வந்து ஃபஸ்ட்டு அவன் வந்து அந்த அரக்கரா வெட்டிட்டு ஒரு லைட்டாக ஒரு இந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம் கிடையாது. இந்த படத்தில் நிறைய பல பைத்தியங்கள் இருக்காங்க. அரை பைத்தியம், கால் பைத்தியம், முக்கா பைத்தியம், முழு பைத்தியம், அந்த மாதிரி நிறைய பைத்தியங்க. இந்த கேரக்டர் வந்து அப்படி கிடையாது. ஒரு குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு குரூரமான எல்லாம் எண்ணம் கொண்டவன். அந்த கூல் சுரேஷை முட்டியில் வச்சு இழுக்கும் போதே தெரியும். ஸோ அந்த கிராப் வெட்டிட்டு ஒரு மூணு வாரம் ரிவ்யூ பண்ண முடியாமல் தவிச்ச தவிப்புக்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து ஜாக்லின், ஜாக்லின் சூப்பர் ஜாக்லின், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபார்மாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க. ஸோ வந்து ஜாக்லின் ஒரு நண்பர் மூலமாக தான் பழக்கம். அவங்க வந்து ஹீரோயின் எல்லாம் பண்ணியிருக்காங்க. என்னோட பேர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கூல் சுரேஷ் பிரசாந்த் அப்படின்னு சொன்னோடனே பிரசாந்த் யாருன்னு அவங்களுக்கு தெரியல, கூல் சுரேஷ் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் ஃபோட்டோ பார்த்தாங்க. சரி பார்த்துட்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஃபோனே வரல. சரி அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே இவங்களாம் தான் இப்போ ஜோடிகளா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டு இவ்வளோ தூரம் பண்ணி கொடுத்தாங்க. Thank you. And cool Suresh தலைவா திருந்துட்டீங்கன்னு நம்புகிறோம். தயவுசெய்து அண்ணனோட அப்பா அம்மா பற்றிலாம் நானே பேசினது கிடையாது. அவரோட ஆசிரியர் ஒருத்தர் வந்து அண்ணனோட ஆசிரியர் வந்து வெற்றி தேட்டர் வாசலில் வந்து பயங்கரமாக பேசியிருந்தார். அந்த இதெல்லாம் நான் அமிச்சேன் அவருக்கு. அந்த ஆசிரியரையே தாண்டி எங்கேயோ போயிட்டீங்க நீங்கள். சந்தான சின்ன பையனாக இருக்கும் போது சுட்டி பையன் சந்தானம் என் வா என் கையை பிடித்து நடக்கும் போதெல்லாம் பேசிட்டு இருந்தார். அதை தாண்டி போயிட்டீங்க தலைவா நீங்கள், எப்பா முடியல. ஸோ நன்றி நன்றி. இனிமேல் தேட்டர் வாசலில் போய் கத்த மாட்டேன்னு நினைக்கிறேன். Thank you thank you. And Ravi Mariya sir, அவர் வந்து ஒரு டைரக்டர். அந்த எஸ் ஜே சூர்யா சார் அசிஸ்டண்டாக இருந்த கதையை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சு இன்டர்வியூ சொல்லிட்டாரு. இது இருபத்தாறாவது ரெஜிஸ்டர். ஆனால் பக்காவாக ரெஜிஸ்டர் பண்ணுவார் நிறைய விஷயங்களை. சும்மா காமெடிக்கு சொன்னேன், பட் அதை தாண்டி அவர் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர். நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் கால் பண்ணி தந்தியில் ஆட் வந்துச்சா, கரெக்டாக இருந்துச்சா, எல்லாமே இந்த இந்த படத்தோட வெற்றியை ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு உண்டான எல்லா போராட்டங்கள் அந்த படத்தோட ஸ்டார்டிங் வந்து இப்போன்னு இல்லை, டப்பிங்லேருந்து நான் எப்போ கூப்பிட்டாலும் வந்து நின்று எனக்கு பண்ணி கொடுத்து, நேற்று கூட எனக்கு ஷோ கூப்பிட்டோன்னே அவரோட வெட்டிங் டே வெட்டிங் டே சொன்னால் தலைவா வெட்டிங் டே அன்னைக்கு நான் எங்கே இருக்கணும் உங்கள் கூட உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. த மேஜர் வணக்கம். மேஜர் சந்திரகாந்த் வந்து என்னோட டார்லிங். அவர் ஒரே ஒரு விஷயம் சொன்னார், சார் உங்களோட நடிகர்கள் உங்களோட நண்பர்கள்லாம் கூப்பிட்டாங்களா அப்படின்னு. இல்லை தலைவர் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி படுத்துட்டானுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். மௌனம் வந்துட்டானே அவன் திருப்பி கண்ணி வெடியில் மாட்டினவனா எஸ்கேப் ஆகி திருப்பி வந்துட்டானே. அவங்களால தா என்ன எல்லாம் சும்மா காமெடியாக சொன்னார், நண்பர்கள் தான் டெட் பாடியாக போயிட்டான்னு நினச்சேன், வந்துட்டான்டா திருப்பி I'm back அப்படின்னாரு. சார் சார் நீங்கள் பேக்ல இல்லை, எப்பயுமே நீங்கள் மாசாக தான் இருந்திருக்கீங்க. இன்னும் இறங்கி அடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணோம் சார். நட்டியை பற்றி பேசுறது ரொம்ப ஹிந்தி நடிகர் மாதிரி இருக்காரு. அந்த ரித்திக் ரோஷன்லாம் இல்லைங்க, அந்த இன்னும் அந்த இது பேர் என்னங்க, கோல்கேட் பேஸ்ட் ஆட்லாம் வருவார், அவர் பேர் என்ன, பேர் வச்சு பேர் இல்லை இல்லை இந்த இது ஜோதிகா அவங்க படத்தில் கூட வருவாருங்க. அந்த படம் அவர் தெரியல, அவர் பேர் தெரியல, சுனில் செட்டியா? ஆ சுனில் செட்டி, சுனில் செட்டி.
தமிழ்நாட்டின் சுனில் செட்டி அவர் தான் வந்து மன்மதன் வல்லவன் படத்தில் நடிச்சிருப்பார். ஸோ எங்கள் அவரை பற்றி நிறைய சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் அஸ் அ ஃப்ரெண்டாக ஜாலியாக சொல்லிக்கிறேன். Thanks தலைவா, ரொம்ப ரொம்ப நன்றி. தயவுசெய்து வந்து முடி கொஞ்சம் சீக்கிரம் வெட்டிடுங்க, என்னன்னு தெரியல, அது ஒரு மாதிரி இருக்குது. அண்டு அப்படியே அதுலேருந்து வரேன். தீபக் பற்றி பேசுறது, Ravi sir, Jeeva Ravi sir collector, அவர் பார்த்து திடீர்னு சால்ட் அண்ட் பெப்பர் கெட்டப்பில் வேறு மாதிரி இருக்கார். நன்றி. சேஷுண்ணா கலக்கிட்டீங்கண்ணா, சூப்பர்ண்ணா. அந்த டான்ஸ் எல்லாம் போடும்போது அவர் அந்த வளையல்லாம் வளையல் வாங்கிட்டு வந்தார், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அந்த வளையலுக்கு நான் வளையல் வேணாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அந்த அந்த வளையல் வே இப்போ வரைக்கும் அந்த காசு கேட்டிருக்காரு என்கிட்ட ரெண்டாயிரம். அந்த தயவுசெய்து அந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருங்க அவர்கிட்ட. கொடுத்துட்றேன் நான். அந்த அந்த காஸ்டியூம் வேணாம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், கொடுத்துட்றேன். Thank you thank you. M S Bhaskar sir, அவரை பற்றி அவர் நடிப்பை பற்றிலாம் பேச வேணாம். பட் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி பற்றி நான் பேசிக்கிறேன். அந்த
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.